Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.
இந்த விநாயகர் அமர்ந்த கோலத்திலே இருக்கின்ற விநாயகர். இதனுடைய வண்ணம் சமயபுரத்து மாரியம்மன் போல் இரு காட்சி தருகின்ற வண்ணம். இந்த வண்ணத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும் சமயபுரம் மாரியம்மன். இந்த விநாயகரை வணங்கினால் சமயபுரம் மாரியம்மனுடைய அருளும் விநாயகர் பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். எப்படி நம்ம சமயபுரம் போய் அம்மனை வணங்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி கிடைக்கிறதோ, அதை போல அதே வண்ணத்தில் இருக்கின்ற இந்த விநாயகரை வணங்கினால் நமக்கு அந்த அருள் சக்தி கிடைக்கும். இந்த விநாயகர் அமர்ந்த கோலத்திலே இருக்கின்ற வெள்ளை விநாயகர். இது வெள்ளை விநாயகன் பேர். இதனுடைய பீடத்திலே அமர்ந்திருக்கின்ற தனி விநாயகர், எந்த வாகனம் இல்லாமல் எப்படி கோயிலுடைய கர்ப்பகிரகத்திலே விநாயகர் அமர்ந்திருப்பாரோ அதை போல காட்சி தருகின்ற இந்த விநாயகர் வெள்ளை விநாயகர். இந்த விநாயகர் வெண்மை நிறத்திலே இருக்கின்றார். தாமரை பூவும் வெண்மை நிறத்திலே இருக்கிறது. இது சரஸ்வதியின் அம்சமாக விநாயகர் நமக்கு காட்சி தருகின்றார். யாருக்கெல்லாம் கல்வி வேண்டும், ஞானம் வேண்டும், அறிவு நிறைய வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு இந்த விநாயகரை வைத்து வழிபாடு செய்தால் சரஸ்வதியின் அருளும் விநாயகருடைய அருளும் கிடைக்கும். இந்த விநாயகர் லட்சுமி விநாயகர். இந்த விநாயகரை வைத்து நாம் வழிபாடு செய்தால் செல்வம் பெருகும், வளங்கள் பெருகும், பொருள் தட்டுப்பாடு இருக்காது, வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். சிவ சிவப்பு வண்ணத்திலே இருக்கின்ற தாமரை மலரிலே லட்சுமியின் வண்ணத்திலே அவதாரத்திலே அமர்ந்திருக்கின்ற லட்சுமி விநாயகர் இந்த விநாயகர். பிரகாசிக்கின்ற சூரியனுடன் இருக்கின்ற விநாயகர் பெருமானை அடியேன் வணங்குகின்றேன். ஏன்னா எல்லா நவக்கிரகங்களுக்கும் தலைமையாக இருப்பது சூரியன். எல்லா உயிர்களுக்கும் உணவையும் ஒளியையும் உடலுக்கு வெப்பத்தையும் வளர்ச்சியும் கொடுப்பது சூரியன். சூரியன் இல்லை என்று சொன்னால் உலக வாழ்வு நடக்காது. பயிர்கள் வளர்வதற்கு சூரியன் வேண்டும். உடலிலே வைட்டமின் வேண்டும் என்று சொன்னால் சூரியன் வேண்டும். சூரியனை வைத்துத்தான் ஜாதக கணிப்பு சொல்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சூரியன் விநாயகருக்கு பின்னாலே பிரகாசிக்கின்ற விநாயக பெருமானுடன் இருக்கின்ற இந்த சூரியன் விநாயகரை வணங்கினால் நமக்கு சூரிய பகவான் இந்த உலகத்தில் என்னென்ன நன்மை செய்கின்றார்களோ அதை போல நமக்கும் நன்மை செய்வார். ஆகவே இந்த விநாயகர் பெருமானை வணங்கும் போது சூரியனை வணங்குகின்ற வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும், சூரியனுடைய அருளும் கிடைக்கும். ஓம் சூரியனே போற்றி. இது ஒரு பத்தடி விநாயகர், அன்னத்தின் மேல் அமர்ந்த கோலத்தில் இருக்கின்ற விநாயகர். விநாயகர் அமர்ந்திருக்கின்ற அன்னப்பறவைக்கு மிகப்பெரிய ஒரு தனி சக்தி உண்டு என்று சொல்கின்றார்கள். இந்த அன்னப்பறவையானது பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் பாலை மட்டுமே பருகும், தண்ணீரை விட்டுவிடும் என்று சொல்கின்றார்கள், தண்ணீரை ஒதுக்கிவிடும் என்று சொல்கின்றார்கள். ஆகவே அன்னத்துடன் இருக்கின்ற இந்த பத்தடி விநாயகரை நாம் வணங்கும் போது அன்னத்தினுடைய தன்மையாக நமக்கு தீய சக்திகள் நம்மிடத்திலே நெருங்க விடாமல் நல்ல சக்திகளை நமக்கு கொடுக்கின்ற சக்தியாக இந்த அன்னம் நமக்கு துணை புரியும். விநாயகருடைய அருளும் அன்னத்தினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அன்னத்தோடு இருக்கின்ற பத்தடி விநாயகரை நாம் வணங்குவோம். இப்பொழுது இந்த விநாயகருக்கு வண்ணம் பூசி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டொரு நாளில் இந்த முழு வேலைப்பாடு முடிந்தவுடன் மிக அழகாக பிரம்மாண்டமாக நமக்கு இந்த விநாயகர் பெருமான் காட்சி தருவார். இந்த விநாயகர் மயில் மேல் அமர்ந்திருக்கின்ற விநாயகர், பத்தடி உயரமுள்ள விநாயகர். இந்த விநாயகர் நமக்கு என்ன காட்சி தருகிறது என்று சொன்னால், எப்படி ஒரு பழத்திற்காக முருகப்பெருமான் இந்த மயில் மேல் அமர்ந்து உலகத்தை சுற்றி வந்து சிவனையும் அம்பாளையும் உலகம் முழுவதும் பார்த்தார் என்பதை நமக்கு உணர்த்துகின்ற வகையிலே வடிவமைக்கப்பட்டுள்ள விநாயகர். இந்த விநாயகர் மயில் மேல் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும், மயிலினுடைய அருளும் கிடைக்கும், விநாயகனுடைய அருளும் கிடைக்கும். இது ஒரு மயில் விநாயகர். மயிலை பற்றி ஒரு மயில் விருத்தம் அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் விருத்தம் என்று பாடல்களை பாடியுள்ளார். இந்த மயிலை பற்றியே நிறைய பாடல்கள் பாடி நமக்கு யாரெல்லாம் மயிலை வணங்குகின்றார்களோ முருகனோடு சேர்ந்து மயிலை வணங்க வேண்டும். தனியாகவும் மயிலை வணங்கினால் அந்த மயில் நமக்கு எல்லா நன்மைகளும் கொடுக்கும் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழை சொல்லியிருக்கின்றார். சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாபமயிலே
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோவை மாவட்டம் தெற்கு தாலுகா.
சார் இப்போ நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து இப்போ நீங்கள் சிலை எடுத்திருக்கீங்க. ஸோ நீங்கள் ரொட்டீனாக இது வரைக்கும் நீங்கள் சிலை எடுத்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ நம்மகிட்ட சிலை மற்ற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஃப்ரீன்னு எடுக்கிறனால உங்களுக்கு என்ன விஷயம் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா, ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு விதமான சிலைகளை எங்களுக்கு வந்து மனப்பூர்வமாக ஐயா கொடுத்துட்ருக்காரு.
ஓகேங்க. ஓகே.
அது போக என்னென்னா, நாங்கள் ஒரு எண்ணத்தில் இங்கே வரும்போது அந்த எண்ணம் பலிக்கிற மாதிரியே ஐயா வந்து அவருடைய மன திருப்திக்காகவும் எங்களுக்கு வந்து சிலை வந்து உருவத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துறாரு. விலையை குறைஞ்ச விலையிலையும் கொடுத்துறாரு.
ம் ம்
அது வந்து எங்களுக்கு மனசு சந்தோஷப்படுது. விநாயகர் சதுர்த்தி வந்தாலே ஐயா பவானி வந்து மனோகர்ஜி கிட்ட வந்து நம்ம சிலை எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து எங்களுக்கு நினைவு வந்துடுது.
நீங்கள் தொடர்ந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இதை எடுத்துகிட்டே இருக்கீங்க.
ஆமாம், தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கேங்க. நான் சர்ப்பு சிலையிலேருந்து ஒவ்வொரு சிலையில் ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு டிசைனாக எனக்கு வந்து பார்க்கும்போதெல்லாம் அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே.
இந்த வருஷம் வந்து இந்த விநாயகர் பிள்ளையார் எனக்கு கிடச்சிருக்காரு, பால் விநாயகர் கிடச்சிருக்காரு.
இந்த பால் விநாயகர் எடுத்திருக்கீங்க.
மிக சந்தோஷம்.
ஓகே.
அதே போல் என்னென்னா, நாங்கள் வேண்ட அழகு அகில பாரத அனுமன் சேனா சார்பாக என்ன வேண்டும்னா, இந்த ஒரு இடத்துல வச்சு ஒரு விநாயகர் வழிபடுறதை விட வீடுதோறும் ஒவ்வொரு சின்ன குல விநாயகரை வைத்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கு கையில் கொடுத்து அது குழந்தைகளை வந்து விநாயகனுடைய துதி பாடல் பாடி பஜனை பாடி ஒவ்வொரு ஆன்மீகத்தையும் ஒரு குழந்தைகள் மத்தியில் பரப்பி கொண்டுட்டு வந்து இதை விட சிறப்பாக இருக்குன்னு சொல்லி
ம் ம் குழந்தைங்களுக்காக வச்சு சின்ன வயசு முதல்ல நீங்கள் அதை கொண்டு வரணும் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
அதை கொண்டுட்டு வரணும்னு எங்களுக்கு ஒரு இது இருக்குது. சென்ற வரைய வருகின்ற ஆண்டில் நான் அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சிலைகளை கொடுத்து குழந்தைகள் கையில் கொடுத்து அதை பஜனை பாடி பிள்ளையாரனுடைய துதி பாடல் பாடி ஊர்வலமாக செல்லணும்னு சொல்லி எங்களை அகில பாரத அனுமன் சேனா சார்பாக இதை நிர்வகித்துட்டு இருக்குங்க.
ஓகே ஓகேங்க சார். நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்கள்.
ஐயா, நான் குறை சொல்லவே முடியாது. இந்த சிலையில் எங்களுக்கு பார்க்கும்போது அந்த கை தொழில்நுட்பம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த காலத்தில் சொல்லுவோம், கம்ப்யூட்டர் காலங்கள் வரும்போது தொழில்நுட்பம் கை வந்த கலைன்னு சொல்லு.
ம் ம்
அந்த கலையில் வந்து பெயிண்டிங்கோட அட்ராக்ஷன் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
ம் ஓகே ஓகேங்க.
அது வந்து எப்படி சொல்கிறது, எங்களுக்கு இதனுடைய ரகத்தை எங்களுக்கு எடுத்து எப்படி சொல்கிறதுங்கிறத அந்த அளவுக்கு இருக்குது.
அது ஆனால் உங்கள் மன திருப்திக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப மன திருப்தி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மன திருப்தி நல்லா இருக்கு.
ஓகே, உங்களுக்கு ப்ரைஸ் வைஸும் ஓகே இந்த.
எங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ரைஸு வந்து கிடைக்குது.
ஓகேங்க சார். நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமாக கொண்டாடிட்டு இருக்குங்க.
கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகேங்க சார். இதே போன்று நீங்கள் வருட வருடம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் சொன்ன இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயது முதலே ஆன்மீகத்தை வளர்க்கணும்னு சொன்ன விஷயத்துக்காகவும், இதை நீங்கள் இன்னும் மேன்மேலும் வளர செய்கிறதுக்காகவும் ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகம் பவானியின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனலின் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நம்ம திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி பக்கத்தில் செங்கப்பள்ளிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வர்றேங்க.
ஓகேங்கண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
இப்போ இந்த வருஷம் வந்து முப்பத்தி மூன்றாவது ஆண்டாக விநாயகர் சதுர்த்தி விழா பொதுமக்கள் சார்பாக கொண்டாடுறோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து நீங்கள் தொடர்ந்து சிலை எடுத்துகிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க,
ஏன்னா நீங்கள் சிலை எத்தனை வருஷம் எடுத்துகிட்டு இருக்கங்காட்டி தொடர்ந்து எடுக்கும்போது உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியும்.
கண்டிப்பாங்க. இப்போ நான் வந்து முப்பத்தி மூன்று வருஷத்தில் வந்து இருபத்தி ஏழு வருஷமாக நம்ம மனோகர் அண்ணங்கிட்ட தான் சிலை எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நம்ம மக்களுடைய ஒவ்வொருடைய சிலையினுடைய கருத்துக்கள், அதனுடைய வரலாறெல்லாம் சொல்லி புரிய வச்சு சிலையை விற்பனை பண்ணுறாங்க. விற்பனைங்கிறது வந்து ரெண்டாவது வந்து எல்லா எல்லா மக்களுக்கும் செட் ஆகிற அளவுக்கு விலை மிக குறைவில் கொடுக்குறாரு நம்ம அண்ணன்.
இப்போ நீங்கள் இந்த சிலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ம்
இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தியில் சிலையோட குவாலிட்டி, ப்ரைஸ் அண்ட் பெயிண்டிங் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நான்
பெயிண்டிங் வந்து மற்ற பக்கத்துலேயும் நானும் போய் பார்ப்பேன். வருஷம் வருஷம் மற்ற கடையில் போய் பார்ப்பேன். அதில் வந்து ரசாயனங்கள் அது இது, ரெண்டாவது ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி விலை இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒரே ரேட்னா இந்த ரேட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எல்லாத்துக்கும் த விலை கம்மியாக கிடைக்குது, குறைவான விலை கிடைக்குது, நம்பகமான விலையில் கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது.
உங்களுக்கு ஏற்ற நம்பக விலையில கிடைக்குது கரெக்டாக, ப்ரைஸ் வைஸும் பெட்டர். வர்ணம் பூச்சி இதெல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதெல்லாம் வந்து இப்போ ரசாயனம் இல்லாத அளவுக்கு மனசு திருப்தியாக இருக்குங்க.
Okay okay. மேலும் நீங்கள் வந்து இது போன்று தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்காகவும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய பசங்களெல்லாம் நீங்கள் ஊக்குவிக்கிறத நான் கேள்விப்பட்டேன். சின்ன வயசுலேயே எங்களுக்கு ஆன்மீகத்தை கொண்டு வரதுக்கு உண்டான இதுவும் நீங்கள் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ மிக்க மகிழ்ச்சி. இது போன்று நீங்கள் மீண்டும் தொடர்ந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகம் பவானியின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனலின் சார்பாகவும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
ஓகே, நன்றி நன்றி, மிக்க நன்றி.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.